பாருங்க எவ்வளோ மழை பெய்யுதுன்னு.
பாருங்க மழை பெஞ்சிட்டு இருக்குது. பேசுங்க ஏதாச்சும். இப்ப நம்ம எப்படி போறது மலைக்குள்ள? என்ன பேசுங்க, என்ன பேசுங்க? அப்பா பேச மாட்டேங்குது.
ஏப்பா
பேசுங்க.
கம்முன்னு அப்பா புடிச்சிட்டு போயிடுவாங்க.
அப்பாவை காட்டிருடி இல்லைனா பேசல
காட்டுட்டா
ஏன்டா நீ எடு எடு சுட்டு
பேசலின்னா நான் காட்டிடுவேன்.
பேசலைன்னா காட்ட சொல்லிடுவேன்.
கம்மனு எனக்கு
ரோடெல்லாம் தண்ணி.
சத்தம் போடாத.
ஏய் வண்டி போகுதுடி, வண்டி போகுது.
வண்டியில் நீ ஏறி போ. ஜெய் ஹோ ஹோ
ஜெய் ஹோ அப்படின்னு
ஜெய் ஹோ,
லாரி தான் போகுது.
அதான் ஜெய் ஹோ அப்படின்ட்டு ஜெய் ஹோ அப்படின்ட்டு போ. ஏ இன்னொரு லாரி போகுதா?
இன்னொன்னு இன்னொன்னு போகுது, இன்னொன்னு போகுது. அதுவும் லாரி தான், லாரி தான், லாரி தான்.
ஆ
இன்னைக்கு எங்க தோட்டத்தை சுத்தி பார்க்கற கிளம்பியாச்சு.
ஆ போ போ.
வாங்க சுத்தி பார்க்கலாம்.
ம். அங்கிருந்து ஒருத்தவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க.
மருதாணி மரம் மாடி இது
ஆமாம், அது மருதாணி மரம் தான்.
நல்லா வாட்டிருக்குது.
ஏ மருதாணி மரண்டி,
எப்படி இந்த மரம் முளைக்குது?
அதெல்லாம் எங்கே வேணால் முளைக்கும்.
ஆமா ஆமா, மருதாணி மரம் தான்.
சிறுதலை இது, சிறு ஆ சிறுதலை மருதாணி இது.
ம், குட்டியா இருக்குது. நானும் இன்னைக்கு தான் பாக்குறேன். ம்
ஏ எனக்கு வேற இங்கே வரக்கு பயமாக இருக்குடி.
வா.
ஷூ ஷூ போங்க.
ம் ம்
இதுக்கு தான் ஒரு கேமரா வாங்கணுங்கிற.
இங்க பாருங்க,
கேமரா கேமரா இதெல்லாம் இன்னும் அறுக்காம வச்சிருக்காங்க.
சட்டி போட்டுருக்கு. அதெல்லாம்
அறுத்துருவாங்க. எப்போ இருக்கிறேன் நாங்கள்?
இதுவா?
ஆ
இது இன்னும் ஒரு பத்து நாள் அறுத்துருவாங்க.
பத்து நாள் ஆகுமா?
ம்,
தட்டை கொடுத்ததுக்கப்புறம் இன்னொருத்தர் கூப்பிட்டு கேட்குறது.
அவங்க எக்ஸ்ட்ரா கேக்குறாங்க.
இந்த சைடு போட்டதெல்லாம்
இது சோளம் போட்டிருக்கிறாங்க.
ஆ இவங்க இப்போதான் போட்டாங்க.
இவங்க இப்பதான் போட்டிருக்கிறாங்க.
ம்
நாம சோளம் போட்டப்ப போட்டிருந்தாங்கன்னா நேரம் வந்திருக்கு.
ம் நேரம் விற்றுருக்கலாம் அவங்களும்.
இவங்க மாட்டுக்கு தானே போட்டிருக்கிறாங்க.
ஆமாம், இப்படி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அவங்க.
ஆ, சுத்தம் பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல.
மாட்டுக்கெல்லாம் அறுத்து போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது. அதனால சுத்தமா இருக்குது.
ம்
இல்லைன்னா இதுல வரவே முடியாது.
அந்த சைடு குச்சி கிழங்கு, அதுக்கு அந்த சைடு சோளம் தான் போட்டிருக்காங்களா?
சோளம் போட்டிருக்கிறாங்க, எல்லாமே சோளம்.
ம் ஏ இப்போதாண்டி அழகா இருக்குது பார்க்கறக்கே.
ம், இதுக்கு நடுவுல குச்சி கிழங்கு போட்டிருக்கிறாங்க.
ம் இன்னைக்கு எப்படியோ வெயில் கம்மியாக இருக்கங்காட்டி பரவாயில்ல.
இந்த அந்த பக்கம் சோளம் தான் போட்டிருக்கிறாங்க.
ஆ, அவங்கெல்லாம் இப்போதான் போட்டிருக்காங்க.
ம். அறுத்து விட்டங்காட்டி தான் நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது போ.
ம்
இல்லைன்னா நடக்கவே முடியாது.
ம் நம்ம video போடுற ஸ்பாட் வந்துருச்சு. என்ன கடைசி வரைக்கும் போயிட்டு வரலாமா? இங்கே இவங்க பிடுங்கி விட்டுருந்தாங்க, முளைச்சி போச்சு.
முளைச்சிருச்சு. அது வேணா இதுக்குள்ளதான் இறங்கி நடந்துக்கணும்.
நான் இறங்கி நடக்கிறப்பா.
ஏய் மெதுவா, தட்டு பிச்சு போட போகுது.
ஐயோ குதிச்சேன்.
என்ன உள்ளவோ? நானே இறங்கிக்கிட்டுமா?
இறங்கு. எங்க இதில் நடக்கிறது எனக்கு பயமா இருக்கு.
இங்க பாருங்க, இது அகத்திக்கீரை செடி போட்டிருக்கிறாங்க மரம்.
ஆக்காட்டி.
ஆ காக்காட்டு போகுது.
ம்
இது வந்து சீனி கிராப்ஸ் இல்ல மாட்டுக்கு.
ம் சீனி கிராஸ் பிள்ளை. அப்புறம் பட்டுத்தலை காட்டணும்ல.
ஆ பட்டு தலை அங்க பாரு, ஆக்காட்டி ஏதாவது போகுது பாரு.
ஆக்காட்டி இதெல்லாம் பட்டுத்தலை.
ம் இதெல்லாம் பாருங்க பட்டு தலை
பட்டுத்தலை, பட்டுப்புழு சாப்பிட்ற தலை.
மாட்டுக்கு போட்டிருக்கிறாங்க. அது பட்டு புழு தலை தான், ஆனா வந்து மாட்டுக்கு போட்டிருக்கிறாங்க.
ஆனால் வந்து இது மாட்டுக்கு போட்டிருக்காங்க.
ம் குச்சி இப்பதான் போட்டிருப்பாங்க போட்டிருக்கு.
இந்த சைடில் பார்த்தா அழகாக இருக்கு. குச்சி கிழங்கு இப்போதான் போட்டிருக்காங்க.
ஆ
ம் இங்கேயே நிறைய இருக்கு பாரு பட்டுத்தலை.
ஆமா,
இன்னும் எவ்வளோ தூரம் போகணுமா?
இன்னும் பாதி தூரம் போகணும்.
ஐயோ, இதுக்கு மேலே நம்மளால முடியாதுப்பா.
இது அகத்தி மரம்.
பூ வச்சிருந்தது.
அகத்தி பூ பொறிச்சிட்டாங்களாட்டு இருக்குது, பூவு இருந்தது.
ம் ம் சரி, கடைசி வரைக்கும் போய் காட்டிட்டு வந்துடலாம். அப்புறம் எதுக்கு அப்புறம் vlog சும்மா.
இதுதாங்க எங்க தோட்டம்.
இதுதாங்க எங்கள் தோட்டம்.
ஆ இது பாரு, பொறிச்சிருக்கிறாங்க, பொறிச்சிட்டாங்க.
ம் அகத்தி பூ பொறிச்சிட்டாங்க.
அகத்தி பூ பொறிச்சிட்டாங்க.
ம் இருக்கான்னு பாரு,
இல்லையே
இருந்தால் காட்டலாம்.
பூவு இல்லை.
அந்த சைடு இருக்கும்.
இது நான் முதல்ல செம்பருத்தின்னு நினைச்சிட்டு இருந்தேன், காட்டு செம்பருத்தின்னு.
நானே செம்பருத்தின்னு தான் நினச்சேன்.
அப்புறம் வந்து என்னடி
பயந்துட்டியா? ஏ இதுக்கு மேலே போக வேணாமே. ஏ பேப்ஸ் கை குடுறி.
ம் இருமலை
நான் தான் முன்னாடி போகணுமா?
இங்க பாரு, அங்க பாருங்க, எங்க மரத்துல தூக்கணாங்குருவி எத்தனை கூடு கட்டி இருக்குதுன்னு பாருங்க.
ஆ கிட்ட போய் காட்டலாம்.
ம் மெதுவா போ நீ.
இப்போதான் நல்லா தெரியும்.
ஏ உனக்கே இப்படிங்கிறிய, அவங்க எப்படிடி நடந்து வருவாங்க?
என்னை இங்கே கொண்டு வந்து மாட்டி விட்டியம்மா நீ. ஐயோ
மெதுவா.
எனக்கு பயமாக இருக்கும்னு உனக்கு தெரியாதா? இங்கே பாருங்க, இவ என்னை முன்னாடி காட்டி விட்டு இவ பின்னாடி வந்து அப்பா கீச்சிச்சு.
என்ன ஏண்டி காட்டுற? பாரு, மெதுவா மெதுவா.
சீனி கிரஸ் நம்ம இங்கே நின்று video போடலாம்.
இது பாருங்க, இது சீனி கிராஸ் போட்டிருக்காங்க.
அங்கே கடைசி வரைக்கும் இருக்குதுங்க எங்கள் தோட்டம்.
அதுக்கு மேல போக முடியாதாட்டு இருக்குது இனிமே.
இதுக்கு மேலே என்னால் வர முடியாது. நீ வேணா ஃபோனோட போயிட்டு வா.
தூக்கணாங்குருவி கூட்டம் மட்டும் காட்டிரு.
ஆஹா நோ
வா, நான் வரவா.
அம்மா, ஏ ஓடாதடி, ஓடா.
இங்கெல்லாம் அறுத்து விட்டுருக்குறாங்கடி.
அறுத்துட்டாங்களா? அப்பா சந்தோஷம்,
இங்க பாருங்க,
நல்லா இருப்பாங்க. இங்கே பாருங்க எத்தனை தூக்கணாங்குருவி கூடுன்னு.
அங்க பாருங்க. இதுதான் எங்க எங்க பனைமரம்.
இது வந்து ஆண் மரம், அது வந்து பெண் மரம்.
அங்க இருக்கிறது பெண் மரம். இதுல வந்து பாருங்க, இது இன்னும் நிறைய இருந்தது, கூடு விழுந்துருச்சாட்டு இருக்குதுடி.
அங்கே இருக்கு பாருங்க. நாம அன்னைக்கு நிறைய தூக்கிட்டு போனோம்.
நாம கொண்டு போனோம்.
அம்மா சரி போகலாமா, நான் அங்கே வரலம்மா.
ம்.
இது தூக்கணாங்குருவி கூடு இருக்கிற இடத்துல பாம்பு இருக்குமாம்மா அப்படி சொன்னாங்கப்பா.
வெங்காயம் இருக்குது. ம்.
பாருங்க
தூக்கணாங்குருவி கூடு தூங்க கண்டால் மரத்திலே.
அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க எங்கள் தோட்டம். அங்கே ஒரு வீடு தெரியுது இல்லை, அந்த வீடு வரைக்கும்.
அந்த வீடு வரையில் இருக்குங்க.
இதுக்கு மேலே நாங்கள் இந்த தட்டை அறுத்ததுக்கு அப்புறம் வேணால் vlog போடுறோம்.
ம். பாட்டு பாட்டு.
ஆ
தூக்கணாங்குருவி கூடு தூங்க கண்டால் மரத்திலே, சும்மா போன மச்சானுக்கு என்ன நினப்பு மனசிலே.
சரி vlog முடிச்சுக்கலாம். மாமா போஸ் கொடு, போஸ் கொடு. ஏ குருவிக்கு சத்தம் பண்ணுது. ம்
ம், அவ்வளோதான்.
ஓகே பாய் சொல்லிடு.
பாய் எல்லாத்துக்கும் பாய். நாங்கள் காட்டுக்கு போயிட்டு ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு புறப்பட்டோங்க. பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழையில தான் ஷூட் பண்ணோம்.
அந்த மலையிலே இப்போ நான் video எடுத்துட்டு நடந்து போகிறேன். உனக்கு என்ன? ம் சொல்லு.
ம் சரிங்க, பாய் எல்லாத்துக்கும்.
ஏன் நடந்து போ, அதுக்கப்புறம் vlog முடிக்கலாம். மலையில் நடக்கணும்னு எனக்கு இன்னைக்கு தலையெழுத்து.
வருகுதே. ஆஹா. ம்.
அப்பா அப்போவே சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சு அப்பா? சரி இங்கே ஒரு ஷூட் எடுக்கலான்னு இருக்கோங்க. இறங்கு. இந்த இடத்துல ஒரு ஷூட் எடுக்கலான்னு இருக்கோம். மழை பெஞ்சாலும் பரவாயில்லன்னு. எங்கள் அம்மா ரெடி ஆகிட்டாங்க.
ஆமாங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மறக்காம. பாய்.